மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்பாபு என்ற ஒரு சிறப்புமிகு பட்டத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கி அதை விட ஒரு சிறப்பான பட்டம் துக்ளக் பத்திரிகை கொடுத்துருக்கு. அட்டைப்படத்திலேயே அவர் படத்தை போட்டிருக்காங்க. அதாவது எச் ராஜா எப்படி தலைவர் நம்முடைய தளபதி அவர்களுக்கு மோர் டேஞ்சரஸ் தேன் கலைஞர்னு ஒரு பட்டத்தை சிறப்புமிகு அந்த விகுதியை கொடுத்தாரோ, எதிரி என்னைக்கு நம்மளை பார்த்து ஒரு செய்தி சொல்கிறானோ அதுதான் நம்மளுடைய முத்திரை. திமுகவை பிடிக்கவே பிடிக்காத துக்ளக் பத்திரிகையில் அட்டைப்படத்தில் அண்ணன் சேகர் பாபு வருகிறார் என்றால் அவர் முத்திரை பதித்திருக்கிறார் என்று அர்த்தம். அதுவும் ஏமாற்று போலி ஆன்மீகவாதிகள் நடத்துகிறவர்களுக்கு சாட்டை அடியை எடுத்துக்கிட்டு அப்பப்போ அவர் அடிக்கிற அடியில் அவன் சங்கி பூரா கதறி கதறி அழுகுறான். அந்த சங்கிங்கிற வார்த்தையை வந்து அவர் சொல்லும்போது தான் இப்போ அதுக்கு ரொம்ப வேல்யூ கூடிக்கிட்டே போகுது. அவன் நான் சங்கி இல்லை சங்கி இல்லைன்னு அவன் கதறான், அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. உண்மையான ஆன்மீகவாதி நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். இந்த அரசு செய்யுது, மூவாயிரம் குடமுழுக்கு நடத்தியிருக்கோம், ஓடாத தேரை ஓட்டுறோம் அப்படின்னு அவர் ஒவ்வொரு நாளும் சாதனை பட்டியலை வெளியிட்டிருக்கார். அதை அவனால் எதுவும் மறைக்க முடியல. அதற்கு தான் அட்டைப்படத்தில் செய்தியை போட்டு மதுரை மாநாட்டில் வந்து இவர் அங்கே இருந்திருந்தா அந்த மாநாடு நடந்திருக்காதுன்னு அதுக்கு அவனே சொல்கிறான். அப்போ துக்ளக்கு எவ்வளோ பயம் இருக்குங்கிறது தான் தெரியுது. அப்படிப்பட்ட அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெருமை. அண்ணன் தராசு ஷியாம் அவர்கள் பேசினார்கள். நாங்களாம் தராசு நக்கீரன் படித்த தலைமுறை, இப்போ தான் வாட்ஸ்அப் தலைமுறை ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் அப்படி படித்த காரணத்தினால்தான் இன்றைக்கு செய்திகளை எதையும் கூர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிறது. அதுதான் இன்றைக்கி அவர் பேசும்போதும் சரி, பல ஊடக விவாதங்களில் அவர் பேசும்போதும் ஒரு செய்தியை சொல்கிறாருன்னா அதோட மைய நாடியை பிடிச்சி தான் பேசுவார். எப்போ ஆரம்பத்தில் என்ன இருந்தது, இப்போ என்ன இருக்குன்னு. அப்படிப்பட்ட அண்ணன் தராசு ஷியாம் அவர்கள், நாங்கள் கேட்டு ரசிக்கின்ற அண்ணன் திண்டுக்கல் லியோனி, மேடையை மட்டும் இல்லை, அவர் இருக்கிற இடம் பூராவும் குலுங்கி குலுங்கி சிரிக்க வைக்கிறதுக்கு ஒரு சிறப்புமிகு அவர் இருக்கிற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் பெருமை. தலைவர் கலைஞரை இலக்கிய கலையின் போராளி என்ற அந்த ஒரு விகுதியோடு இலட்சிய கலையின் போராளி என்று அண்ணன் ஒரு தலைப்பு கொடுத்துருக்கார். இந்த தலைப்பு கொடுக்குறதே வந்து அண்ணன் சேகர்பாபு கொடுக்குற தலைப்பை பார்த்து தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த முரசொலியில் பார்ப்போம், இல்லை அவர் கொடுக்குற பத்திரிகைகளில் பார்ப்போம். ஒவ்வொன்றும் அது தலைப்பை தயார் செய்வதே பெரிய வேலை. நிகழ்ச்சி நடத்துறது பெரிய வேலைன்னா அதுக்கு தயார் அந்த தலைப்பு கொடுப்பதும் அந்த தலைப்புடைய சிறப்பும் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதில் தலைவர் கலைஞருடைய அந்த லட்சிய கலையின் போராளிங்கிறது உண்மையாகவே ஒரு ஆழமான தலைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தி படம் வருது. அந்த படத்துக்கு தலைவர் கலைஞர் வசனம் எழுதும்போது இருபத்தெட்டு வயது. ஒரு இருபத்தெட்டு வயது இளைஞன் இன்றைக்கெல்லாம் திரைப்படத்துக்கு வசனம் எழுதுனா அது எப்படி இருக்குங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேட்க காது கூசுகிற வசனம் தான் வரும். இல்லைன்னா பிளாக் காமெடிங்கிற பேரில் அது என்ன அது அந்த காமெடியில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சிக்கவே முடியாத ஒரு செய்திகள் இன்றைக்கி இருக்கிற, இல்லை வன்முறை. இப்படிப்பட்ட திரைப்படங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இருபத்தெட்டு வயது இளைஞர் எழுதுகிறதுனா அந்த இருபத்தெட்டு வயது இளைஞர் அந்த பராசக்தியை எழுதும்போது எதையெல்லாம் அவர் எழுதினாரோ அதையெல்லாம் பிற்காலத்தில் முதலமைச்சராகி அவர் அதை நடைமுறைப்படுத்தினார். ஒரு குடும்பத்தில் ஒரு பெண், அந்த பெண் கணவர் இறந்து குழந்தையோடு அவதிப்படுகிற நிலைமையில் அவர் இட்லி கடை தான் நடத்த வேண்டும், நடத்த முடியும் என்கின்ற அந்த நிலை இருக்கிறத வந்து அன்னைக்கு பராசக்தியில் சொன்னவர் முதலமைச்சரான பிறகு அதை மனதிலே வைத்திருந்து கணவனை இழந்த பெண்களுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு அங்கன்வாடியிலும் சத்துணவிலும் அவர்களுக்கு முன்னுரிமை தந்து வேலை கொடுத்தவர் கலைஞர். வெறும் வசனத்தில் மட்டும் கதை கைத்தட்டல் வாங்கிட்டு போயிடல. எதை சொன்னாரோ அதற்கு தீர்வை கண்டுபிடித்து அந்த கலையில் அவர் எதை கொண்டு வந்தாரோ அதை லட்சியமாக கொண்டு செயல்படுத்தி காட்டியவர் தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதே படத்தில் பர்மாவுக்கு வேலை தேடி போயிட்டு திருப்பி சிவாஜி இங்கே வந்து இங்கே வந்து தவிக்கிற காட்சி வரும். ஐடி பார்க்கை கொண்டு வந்து முதல் முதல்ல இந்தியாவில் டைடல் நம்ம நினைத்து கூட பார்க்காத பார்க்க முடியாத ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஐடி கொள்கையை அறிவித்து டைடல் பூங்காவை கொண்டு வந்து உலகத்தின் மற்ற மூலைகளுக்கு போய் வேலை தேடி போகின்ற நிலைமை இல்லாமல் இங்கேயே தமிழ்நாட்டு இளைஞர்கள் படித்தவர்கள் வேலை தேடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் கலைஞர். இப்படி தன்னுடைய கொள்கைகள் எதுவோ அதையெல்லாம் எதை லட்சியமாக கொண்டிருந்தாரோ அதையே திரைப்படமாக கொண்டு வந்து அந்த திரைப்படத்தை வெற்றிகரமாக்கி ஒரு திரைப்பட வசனகர்த்தாவுடைய பெயரை போட்டால் அன்றைக்கு திரையரங்கத்தில் கைத்தட்டல் வரும், அந்த படம் ஓடும். அந்த படத்துடைய கதை வசனத்தை ஒரு புத்தகமாக வெளியிட்டால் அதில் ஒரு பெரிய வருமானம் வரும்னு எல்லாத்தையும் நிரூபித்து காட்டியவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அவருடைய வாரிசாகத்தான் இன்றைக்கு நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் அவர் கொண்டு வந்த மக்கள் நல திட்டங்களை ஒட்டி இன்றைக்கு இந்தியாவிற்கு பாடம் எடுக்கிற திராவிட மாடல் முதல்வராக இருந்து கொண்டிருக்கின்றார். வெறும் திராவிட மாடல் முதல்வர்னு சொல்வதை தாண்டி இன்றைக்கு திராவிட மாடல் அரசியலை தலைவராக நம்முடைய தலைவர் அவர்கள் பரிணமித்துக் கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த இந்தியாவில் இன்றைக்கு நம்முடைய தலைவர் என்ன சொல்றார், மோடி அரசை எதிர்த்து, இந்துத்துவ சக்திகளை எதிர்த்து, ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்த்து என்று இவருடைய குரலை எதிர்நோக்கி தான் இன்றைக்கு மற்றவர்கள் குரல் கொடுக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கத்திற்காக மாத்திரம் அவர் போராடவில்லை, எல்லா மாநில அரசுகளுக்குமான குரலாக அவர் ஒலித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து மாநில உரிமைகளை பெற்றுத் தருகின்ற ஒரு மாநில சுயாட்சியுடைய கள வீரராக நின்று கொண்டிருக்கின்றார். அவர் தலைமையில் இன்றைக்கு நம்முடைய கழகத் தலைவர் தல முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்தநாள் இன்றைக்கு செம்மொழி நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழியில் இன்றைக்கு நாம் திரண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகத்தை எப்படியாவது ஏதாவது வேடத்தில் வந்து கபலீகரம் பண்ணலான்னு துடிக்குது மோடி அமித்ஷா கூட்டம். சமீபத்தில் மதுரையில் நடைபெற்ற அந்த முருகன் மாநாடுங்கிற பேரில் நடத்தி அதில் பெரியாரையும் அண்ணாவையும் சீண்டி இருக்கிறார்கள். அதுதான் நான் சொன்னது, அதிமுக என்பது அமித்ஷா திமுகவாக மாறிவிட்டது. இனி அவர்கள் மீண்டும் வந்துவது என்பது சிரமம். அந்த குழியில் போய் மாட்டிக்கிட்டாங்க. நமக்கு வந்து இப்போ அதிமுகவை நினச்சி பரிதாபப்பட வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டார்கள் எடப்பாடி கூட்டம்.
நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற ஒரு முதலமைச்சர் இந்த பக்கம் நிற்கிறாரு. ஏற்கனவே உரிமைகளை பறிகொடுத்த அந்த முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அவருடைய கட்சியினுடைய உரிமைகளையும் அமித்ஷா இடத்துல கொண்டு போய் அடமானம் வைத்து விட்டு நிற்கின்ற ஒரு அவலக்காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கும் சேர்த்து போராட வேண்டிய நிலைமையில் தான் இருக்கும். அவங்களையும் சேர்த்து தான் நம்ம காப்பாற்றணும், தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற பொழுது. எனவே இந்த வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் என்பது வெறும் சட்டமன்ற தேர்தல் இல்லை. நம்முடைய தமிழ்நாட்டை, தமிழ் மொழியை, தமிழ் இனத்தினுடைய பெருமையை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை காப்பாற்றுகின்ற ஒரு தேர்தல். இது தமிழ்நாட்டிற்கு மாத்திரமல்ல, நம்மை போன்ற இனக்குழுக்களாக இருக்கிற தெலுங்காக இருந்தாலும், மலையாளமாக இருந்தாலும், கன்னடமாக இருந்தாலும் அவர்கள் தாய்மொழியையும் காப்பாற்றுவதற்கு நம்முடைய முதல்வர் கொடுக்கின்ற குரல் தான் இன்றைக்கு உரிமை குரலாக இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்த இந்தியாவையும் இந்த ஏகாதிபத்திய சர்வாதிகார மனப்பான்மை கொண்ட இந்துத்துவ சக்திகளிடத்திலிருந்து மீட்க வேண்டிய போராகத்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் அமைய இருக்கிறது. எனவே அந்த தேர்தலில் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில், நம்முடைய மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் தலைமையில் தமிழகத்தை காப்பாற்ற போராடுவோம். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் பிறந்த நாளில் சூளுரை ஏற்போம் என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.